ஏ நில்லு.
நான் நடக்க ஆரம்பிச்சேன்னா நிக்க மாட்டேன்.
ஏய் முட்டாளுங்களா, போய்கிட்டே இருக்கான், தடுத்து நிறுத்துங்க, வாங்க சீக்கிரம் சீக்கிரம்.
நீங்க வேணா முன்னாடி வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கேளு. கண்டுபிடிச்சிட்டேன்.
உண்மை என்னன்னா, லாபம் இல்லைன்னா அவர் யாரையும் கண்டுபிடிக்கவே மாட்டாரு.
100% உண்மை.
இல்ல இல்ல, அது கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கிட்டேன். நீ அனுமானனோட சித்தப்பாவோட மாமாவோட மச்சானோட அண்ணியோட தூரத்து சொந்தக்கார பையன் தானே பூர்ணையா?
உங்க உண்மையான முகத்தை காட்டுறீங்களே குருஜி. ஆமா உண்மைதான். அதுக்கு
இத பாரு பூர்ணையா, உன்னோட சொந்தக்காரங்க நாங்கெல்லாம் இருக்கும்போது நீ ஏன் ராமா கிட்ட போற?
தெரியாம தான் கேக்குறேன், நாம என்ன மாதிரி சொந்தக்காரங்க?
அடடே பூர்ணையா, நான் தான் டாட்டா டோட்டு.
டாட்டா டோட்டுவா?
அட உன் கிராமத்துல இருக்கிற டாட்டா டோட்டு. என்ன அப்படிதானே கூப்பிடுவாங்க? டாட்டா டோட்டுன்னு தானே கூப்பிடுவாங்க.
டாட்டா டோட்டு.
இப்படி வா. நாம இந்த பாரம்பரியம் இருக்குல்ல, அத நம்ம சொந்தக்காரங்க கிட்ட மட்டும்தான் வச்சுக்கணும், வெளியாளுங்க கிட்ட இல்ல. நீ ராமாவை தேடி ஏன் போய்கிட்டு இருக்க? இப்ப கூட நான் யாருன்னு தெரியலையா?
என்ன நீங்க முதல்ல உங்களால என்ன கண்டுபிடிக்க முடியலல்ல?
அதான் உன்னோட வயித்தை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டேனே.
நானும் உங்களை கண்டுபிடிச்சிட்டேங்க. இப்ப நான் இந்த தங்க காசுகளை உங்ககிட்ட தான் கொடுக்க போறேன்.
குடு.
அப்புறம் நான் எந்த கவலையும் இல்லாம கங்கைக்கு தீர்த்த யாத்திரைக்கு போக போறேன்.
இவன் இப்ப என் வலைக்குள்ள விழுந்துட்டான். சரி சரி வா, வீட்டுக்கு போலாம்.
இல்ல இல்ல, முதல் தடவை நான் விஜயநகர்ல உங்க வீட்டுக்கு வர போறேன்.
என்ன இப்ப என்னாச்சு?
வெறுங்கையோட எப்படி வர முடியும்? எனக்கு அது பழக்கமும் இல்ல.
அப்படியா?
அண்ணா, அண்ணா வாழைப்பழம் கொடுங்களேன்.
கண்டிப்பாங்க.
எல்லாத்தையும் கொடுத்துருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இந்தாங்க. தங்க காசா? நீங்க வாங்குற இந்த பழத்துக்கு வெறும் 5 காசு கொடுத்தா போதும். இந்த தங்க காசை வாங்கி மீதி சில்லறை உங்களுக்கு கொடுக்க நான் எங்க போவேன்?
அது எனக்கு எப்படிங்க தெரியும்? என்கிட்ட வெறும் இந்த தங்க காசுங்க மட்டும்தான் இருக்கு. அதுவும் 10,000 தங்க காசுங்க. அந்த தங்க காசுகளெல்லாம் எங்க பெரிய அண்ணன் தத்தாச்சாரியார் கிட்ட கொடுத்துட்டு நான் எந்த கவலையும் இல்லாம கங்கா சாகருக்கு தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வர போறேன்.
ஆச்சரியமா இருக்கே. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சில்லறை மொத்தத்தையும் நீங்க வேணான்னு சொல்றீங்களா என்ன?
ஏன் அதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா? இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. சின்ன கடையை வச்சுக்கிட்டு நீங்க இவ்வளவு பேசுறீங்க. நான் இப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடியே, உங்க கண்ணுக்கு முன்னாடி என்னோட 10,000 தங்க காசுகளையும் என்னோட அண்ணன் தத்தாச்சாரியார் கிட்ட கொடுத்துட்டு நான் இங்க இருந்து கிளம்ப போறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
தம்பி பூர்ணையா, மன்னிச்சு விட்டுரு, வா வீட்டுக்கு போலாம்.
ஐயோ இல்ல, தாத்தா டோட்டு அண்ணன், இவரு எவ்வளவு தைரியம் இருந்தா உங்க மேலேயே சந்தேகப்பட்டிருப்பாரு. உங்களை சந்தேகப்படலாமா?
ஐயா, நீங்க இந்த சின்ன விஷயத்த ரொம்ப பெருசாக்கிக்கிட்டு இருக்கீங்க. நான் எந்த சந்தேகமும் படல. ரொம்ப ஆர்வமா இருந்ததா அதனாலதான் கேட்டேன். அதுவும் ஏன்னா உங்க தொகை பெருசு இல்ல.
ஐயோ, காசு கம்மியா இருந்தாலோ இல்ல அதிகமா இருந்தாலோ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க அவரை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இதோ பாருங்க ஐயா, நீங்க உங்க அளவு மீறி ரொம்ப பேசுறீங்க. அப்படி பேசாதீங்க.
இல்லனா மட்டும் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? என்ன பண்ண முடியும் உங்களால?
அட என்ன ஆச்சுங்க, ஏங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஐயோ, இவரு நான் சண்டை போடுறேன்னு சொல்றாரு. எல்லாரும் இங்க பாருங்க, நல்லா பாருங்க. நான் என் காசை எங்க அண்ணன் கிட்ட கொடுத்துட்டு போறேன். இதுல என்ன பிரச்சனை இருக்கு போது நீங்களே சொல்லுங்க. எதுவும் பிரச்சனை இருக்கா? ஆனா அதுல இவருக்கு பிரச்சனை இருக்கு. என்கிட்ட கேக்குறாரு, அவ்வளவு காசையும் நீங்க இவரை நம்பி எப்படி கொடுத்துட்டு போறீங்கன்னு. இவர் என் அண்ணன் டாடா டோட்டுவியே நேர்மையானவர் இல்லைன்னு சந்தேகப்படுறாரு. இல்ல இவர் என்ன திருடன் நினைக்கிறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா இருங்க, உங்களை திருடன்னு நான் ஏன் சொல்ல போறேன்? இதுல இன்னொருத்தவங்க நேர்மை இல்லாதவங்க நான் ஏன் நினைக்கணும்? அது உங்க காசு, நீங்க யார்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ முழு விருப்பத்தோட அவங்க கிட்டயே கொடுத்துருங்க. ஆனா என் கடைக்கு முன்னாடி பிரச்சனை பண்றதை நிறுத்துங்க. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க.
ஐயையோ, நான் பிரச்சனை பண்ணுவேங்க. கேளுங்க கேளுங்க, எல்லாரும் நல்லா கேளுங்க. நான் பூர்ணையா என்னோட 10,000 தங்க காசுகளை உங்க எல்லாரும் முன்னாடியும் இப்போ என்னோட அண்ணன் ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் கிட்ட பத்திரமா வச்சுக்க சொல்லி கொடுத்துட்டு போறேன். கங்கா சாகர் யாத்திரைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் இதை அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன்.
கேட்டுச்சு, கிளம்புங்க.
இது பாரு பூர்ணையா, போதும் விடு. இப்ப கிளம்பி வா, நாம வீட்டுக்கு போலாம்.
இல்ல இல்ல, என்னால வர முடியாது.
அப்படின்னா உன்னோட இந்த காசை என்கிட்ட கொடுக்க விருப்பம் இல்லையா?
இல்ல, இத நீங்க தான் வச்சுக்க போறீங்க டாடா டோட்டு அண்ணா. இந்த தங்க காசுகளை எடுத்துக்கிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க. நான் கங்கா சாகர் யாத்திரைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இதை உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன்.
அப்படியா? மனசு கேட்கல, வேற என்ன பண்றது? நான் உன்னை வற்புறுத்தி வீட்டுக்கு வர சொல்ல மாட்டேன். அப்படி வற்புறுத்துனா நீ கிளம்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும் இல்லையா? ரொம்ப நேரம் ஆகும்ல?
ஆமா,
அதனால நான் வற்புறுத்தல. கிளம்பு பூர்ணையா, உன்னோட யாத்திரையெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டு வா.
ரொம்ப நன்றி. ஆனா இப்ப பிரச்சனையே உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்க குருஜி.
ம். ம். <laughs> இதத்தான் சொல்லுவாங்க லக்ஷ்மி தானா வீடு தேடி வர்றதுன்னு.
ஆனா குருஜி, இன்னொருத்தவங்களோட காசை நம்ம காசுன்னு சொல்றது பாவம்னு சொல்வாங்க.
சாதாரண பாவம் இல்ல குருஜி, மகா பாவம்.
டே முட்டாளுங்களா, நான் தத்தாச்சாரியர். நான் என்ன சொல்றேனோ அதுதான் பாவம், நான் என்ன சொல்றேனோ அதுதான் புண்ணியம். டே விடுங்கடா, இத புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்க அறிவு இன்னும் வளரல.
இதுல இருந்து எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுது, உங்களுக்கு பணத்து மேல பெரிய பேராசை வந்துருச்சு.
டேய் வாய மூடுறா முட்டாள்.
குருவே, நாங்க உங்க அன்பான சிஷ்யர்கள். நீங்க எங்க வாய மூடலாம். ஒருவேளை பூர்ண ஐயா திரும்ப வந்து அந்த காசை திரும்பி கேட்டாருன்னா அப்ப நீங்க அவரோட வாயை எப்படி மூடுவீங்க சொல்லுங்க?
சரி, அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேரும் வெளியே போயிடுங்க. அப்புறம் நான் கூப்பிடும் போது உடனே உள்ள ஓடி வாங்க, அப்போ சொல்றேன்.
சரிங்க குருவே, போலாமா?
சரிங்க குருஜி.
உள்ள வாங்க. ஆயுஷ்மான் பவ. முட்டாளுங்களா, பாத்தீங்களா? நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏண்டா பூர்ணையா திரும்பி வந்தாதானே அவன் காசை திரும்பி கேப்பான். அதோட இந்த கங்கா சாகர் யாத்திரைக்கு போனவங்க யார் திரும்பி வந்திருக்காங்க? யாரும் வந்ததில்ல. அப்ப இந்த காசெல்லாம் எனக்கு தான் சொந்தம். ஞாபகம் இருக்கட்டும், இந்த தங்க காசு பயங்கரமா ஜொலிக்க போகுது. இதோ
குருவே.
காட்டுங்களேன் குருஜி.
இப்ப பாருங்க. வெறும் கல்லா இருக்கு. தங்க காசுகள் எங்க போச்சு? தனி மணி, நீங்க திருடிட்டீங்களா?
குருஜி, நீங்க தான் தங்க காசை மாத்தி வச்சிருப்பீங்க. இப்ப எங்களை போய் திருடன்னு சொல்றீங்க?
நல்லது குருஜி, நல்லது. எங்களே ஏமாத்துறீங்களா? நீங்க தான் மாத்தி வச்சிருப்பீங்க. எங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த கல்லெல்லாம் நிரப்பி வச்சிருக்கீங்க.
நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை குருஜி. காசை மாத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ஒரு தடவையாவது பாத்துருப்போம்ல குருஜி.
வாய் மூடுங்கடா முட்டாளுங்களா. நான் ஏன்டா தங்க காசை மாத்தி வைக்க போறேன்? நம்மள அந்த பூர்ணையா முட்டாளாக்கிட்டான். இந்த பையில தங்கத்துக்கு பதிலா கல்ல நிரப்பி வச்சிருக்கான். ஒருவேளை அவன் திரும்பி வந்து தங்க காசை திருப்பி கேட்டா அப்போ
அப்ப நீங்க சொல்லிடுங்க குருஜி, கொடுக்கும் போதே இந்த பையில தங்க காசு இல்லைன்னு.
இது நல்ல யோசனை குருவே.
ஆனா நான் அதை நம்பிடுவேனா? அடடா, கண்டுபிடிச்சிட்டீங்களா? நான் போக வேண்டிய கங்கா சாகர் யாத்திரைய தள்ளி வச்சுட்டேன். நான் அடுத்த வருஷம் போய்க்கிறேன். கொடுங்க என்னோட தங்க காசுகள் எல்லாத்தையும் என்கிட்ட திரும்ப கொடுங்க. டாடா டோட்டு அண்ணே, பத்திரமா வச்சிருக்கீங்கல்ல?
வாய மூடு, போது நிறுத்து உன் பேச்ச. நீ என்கிட்ட எங்க தங்க காசுகளை கொடுத்த? ஒரு காசை கூட கொடுக்கல. என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? இந்த பையில தங்க காசுகளுக்கு பதிலா வெறும் கல்ல நிரப்பி கொடுத்துருக்க நீ.
ஐயோ, என்ன தங்க காசுன்னு கேக்குறீங்க?
ஆமா,
அதுல ஒண்ணு கல்லெல்லாம் இல்ல, என் தங்க காசுங்க தான் இருந்துச்சு. இப்போ நியாயம் கிடைக்கிறதுக்காக நான் உங்களை கிருஷ்ணதேவராயரோட தர்பாருக்கு கூட்டிட்டு போக போறேன்.
அப்படின்னா சரி, தர்பார்ல இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துடலாம். கண்டிப்பா தர்பார்ல இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துடலாம்.
ராஜகுரு கிட்ட தங்க காசெல்லாம் கொடுத்ததுக்கான ஆதாரம் ஏதாவது உங்ககிட்ட இருக்கா?
இருக்கு மகாராஜா. நான் என் சாட்சிகளை உங்க முன்னாடி கூட்டிட்டு வர்றதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்டுக்கிறேன் மகாராஜா.
உத்தரவு கொடுக்கிறேன்.
மிக்க நன்றி மகாராஜா. யாரங்க எல்லாரும் உள்ள வாங்க, சீக்கிரம் வாங்க. எல்லாரும் வராங்க மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
ஐயா, நீங்களே மகாராஜா கிட்ட சொல்லுங்க. நான் தானே உங்க எல்லார் முன்னாடியும் ஆச்சாரியார் தத்தாச்சாரியாருக்கு ஒரு பை நிறைய தங்க காசுகளை நிரப்பி கொடுத்தனா இல்லையா?
மகாராஜா, அவர் சொல்றது எல்லாமே உண்மைதான். ஆச்சாரியா தத்தாச்சாரியா அந்த தங்க காசு இருக்கிற பையன் வாங்கினார் தான்.
ஐயோ மகாராஜா, இப்போ ஆச்சாரியார் தத்தாச்சாரியார் என்னோட தங்க காசுகளை என்கிட்ட திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. நீங்க தான் எனக்கு நியாயம் வழங்கணும். நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்.
ராஜகுரு, இவர் என்ன சொல்றாரு?
பொய் மகாராஜா, அத்தனையும் பொய். இந்த ஆளு பொய் சொல்றாரு. எல்லாரும் இவனோட சூழ்ச்சியில விழுந்துட்டாங்க.
சூழ்ச்சியா? என்ன சூழ்ச்சி பண்ண?
பை நிறைய தங்க காசு இருக்குன்னு சொன்னல. இது பாருங்க மகாராஜா, நேத்து இவன் என்கிட்ட ஒரு பைய கொடுத்தான் எல்லார் முன்னாடியும். அந்த பையில தங்க காசு இருக்குன்னு இவன் என்கிட்ட சொன்னான். ஆனா அந்த பையில தங்க காசு இல்ல மகாராஜா, வெறும் கல்லு தான் இருந்தது.
ஐயோ இல்ல மகாராஜா, நான் இவங்க எல்லார் முன்னாடியும் அந்த பைக்குள்ள இருந்து ஒரு தங்க காசை எடுத்து வெளியே காட்டினேன். நான் அதை காட்டினா இல்லையா சொல்லுங்க?
ஆமா, எடுத்தாரு மகாராஜா.
போதும், ஒரு தங்க காசை வெளியே எடுத்த மிச்சத்தை இவங்கெல்லாம் எங்க பார்த்தாங்க? அதுல தங்க காசு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? அந்த பை நிறைய கல்லு தான் இருந்துச்சு.
அந்த பை நிறைய கல்லுதான் இருந்துச்சுங்கிறத நீங்க எப்ப பாத்தீங்க?
அது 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 வந்து மகாராஜா, இந்த ஆளை நான் பார்த்ததுல இருந்து எதுக்கு எடுத்தாலும் சத்தியம் சத்தியம்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். இவ்வளவு பெரிய தொப்பையை வச்சுக்கிட்டு சத்தியம் சத்தியம்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
இங்க பாருங்க, என் தொப்பைய பத்தி நீங்க பேசாதீங்க. முதல்ல இதை சொல்லுங்க, நீங்க எப்ப என்ன பாத்தீங்க?
அதான் நீ வரத்துக்கு முன்னாடியே உன் தொப்பை முன்னாடி வந்து நிக்குது.
ஐயோ மகாராஜா, திருடனை புடிச்சாச்சு, திருடனை புடிச்சாச்சு மகாராஜா, மகாராஜா திருடனை புடிச்சாச்சு.
மகாராஜா, மகாராஜா,
அமைதி! நீங்க என்னோட ராஜகுருவை திருடன் சொல்றீங்களா? உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? எதை வச்சு இப்படி சொல்றீங்க?
மகாராஜா, காலையில இவரு அந்த பைய திறந்ததோ அதுல இருந்து தங்க காசை பார்த்து மயங்கிட்டாரு. உடனே அவரு அத்தனை தங்க காசுகளையும் இவர் எப்படி செலவு பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் எப்ப என்னோட தங்க காசை இவர்கிட்ட திருப்பி கேட்க போனனோ அப்ப இவர் என்கிட்ட அதை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என் தங்க காசுகள் எல்லாத்தையும் என்கிட்ட திருப்பி கொடுக்க சொல்லுங்க.
எப்படி கொடுக்க முடியும் மகாராஜா? நான் வாங்கவே இல்லைங்கிறப்ப எப்படி கொடுக்க முடியும்? இது பாருங்க மகாராஜா, இந்த ஆளு என்கிட்ட வெறும் கல்லை தான் கொடுத்தான். ஆனா இப்போ தங்க காசை கேட்கறான். இவன் என்ன முட்டாளாக்க பாக்குறான் மகாராஜா.
நான் உங்களை முட்டாளாக்கணும்னா இல்ல இவங்க எல்லாரும் முன்னாடியும் நான் உங்களை முட்டாளாக்கணும்னு நீங்க நிரூபிக்க பாக்குறீங்களா? தங்க காசுகளை நீங்களே வச்சுக்க திட்டம் போடுறீங்களா?
அட கடவுளே, மகாராஜா, நான் அந்த சிவன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த ஆள் என்ன முட்டாளாக்க பாக்குறான் மகாராஜா. இவன் வெறும் கல்லை தான் கொடுத்தான்.
நேத்து ஒருத்தன் எங்க ராஜகுருவை முட்டாளாக்கிட்டான். ராஜ குரு சொல்ற மாதிரி நீங்க எங்களோட ராஜகுருவை முட்டாளாக்க பார்க்கலல?
ஐயோ மகாராஜா, ஒருவேளை நான் அவரை முட்டாளாக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா இவ்வளவு தைரியமா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன்ல. சரி விடுங்க, ஒரு நிமிஷத்துக்கு நாம எல்லாரும் இவரை நான் தான் முட்டாளாக்கணும்னு நினைச்சுப்போம். அப்பவும் இவர் தப்பு தான் இருக்கு. இவர் ஏன் முட்டாளானாரு? இவர் தான் முட்டாள் ஆயிட்டார்ல.
என்ன சொல்ற?
என் தங்க காசுகள் எல்லாத்தையும் எனக்கு திருப்பி கொடுக்க சொல்லுங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? நீ தான் என்ன முட்டாளாக்கியிருக்க, அது என்னோட தப்பா?
பின்ன நீங்க தானே சொல்லிருக்கீங்க முட்டாள் ஆகிறது முட்டாள் ஆகிறவங்களோட தப்பு தான்னு.
மகாராஜா, இவன் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்? முட்டாளாகிறது எப்படி தப்பாக முடியும்?
இப்ப எப்படி உங்களால இல்லைன்னு சொல்ல முடியுது? அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், ஆச்சாரியார் சக்கரபாணிக்கு ஒரு நியாயமா? அதை எப்படி விட முடியும்?
புரியல.
ஆச்சாரியார் சக்கரபாணியையும் நேத்து ஒருத்தர் இப்படிதானே ஏமாத்தி இருந்தாரு. அப்போ நீங்க இதை தானே சொன்னீங்க, முட்டாளானவங்களுக்கெல்லாம் அரசு நிதியில இருந்து எடுத்து தர முடியாதுன்னு. ஏன்னா முழுக்க முழுக்க அவர் முட்டாளானதுக்கு அவர் தான் காரணம்னு சொன்னீங்க. அதே மாதிரி அவரோட கவனக்குறைவால தான் முட்டாளானாருன்னு நீங்க சொன்னீங்களா இல்லையா?
யார் நீ?
நான் யாரா வேணா இருந்துட்டு போறேன், என்னோட மொத்த தங்க காசுகளையும் எனக்கு இப்பவே திருப்பி கொடுத்துருங்க சொல்லிட்டேன்.
எந்த தங்க காசை திருப்பி கொடுக்கணும்? திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருக்க.
இங்க பாருங்க, என் வயித்து மேல மட்டும் கைய வைக்காதீங்க, அவ்வளவுதான்.
வயிறு கீழே விழுந்துருச்சு.
இந்த தடவை சமாளிக்க முடியல குருஜி, விழுந்துருச்சு.
பண்டித ராமகிருஷ்ணா.
ராமா,
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. குருஜிக்கு பாடம் கத்து கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சு. குருஜி, நேத்து நீங்க ஆச்சாரியார் சக்கரபாணிக்கு இழப்பீடு கொடுக்கறதுக்கு மறுத்தீங்க. ஏன்னா நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, முட்டாளாகிறது முட்டாளாகிறவங்களோட தப்பு தான். ஆனா அது உண்மை கிடையாது. யாரு வேணாலும் முட்டாளாகலாம். பாருங்க, நீங்களும் முட்டாள் ஆயிட்டீங்கல்ல. பாவம், நேத்து ஆச்சாரியார் சக்கரபாணி இங்க இருந்து ரொம்ப வருத்தத்தோட தான் கிளம்பி போனாரு. அதுக்கு காரணம் நீங்க பேசின வார்த்தைகள் தான். அது எனக்கு சரியில்லைன்னு தோணுச்சு. அதனாலதான் நான் இப்படி நாடகம் ஆடினேன்.
என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா. நேத்து நான் ஆச்சாரிய சக்கரபாணிக்கு இழப்பீடு கொடுக்க மறுத்தேன். ஆனா இன்னைக்கு நான் இந்த அரசவையில எல்லாருக்கும் முன்னாடி என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஆச்சாரிய சக்கரபாணிக்கு நான் இழப்பீடு கொடுக்கறேன், என்னோட காசுல இருந்து.
அதுக்கு அவசியம் இல்ல குருஜி. ஆச்சாரியார் சக்கரபாணி கிட்ட இருந்து திருடப்பட்ட எல்லா காசுகளும் அவருக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. ஆமா மகாராஜா, அந்த திருட மாட்டிக்கிட்டான். அவன் நம்ம மக்கள் கிட்ட இருந்து திருடின காசுகளையும் நம்ம வீரர்கள் அவன் பதுக்கி வச்சிருந்த காட்டுல இருந்து கைப்பற்றிட்டாங்க.
இதெல்லாம் பண்டித ராமகிருஷ்ணாவால தான் நடந்தது.
ஆச்சாரியாரே.
மகாராஜா, நான் நேத்து கோவப்பட்டு இங்கிருந்து கிளம்பி போயிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்க இந்த அரசவையிலிருந்து மக்களுக்கு எப்பவுமே நியாயம் கிடைக்கணும்னு.
நன்றி ஆச்சாரியாரே.
இந்த தடவை ஒரு நாடகத்தை நடத்தி ராம என் மானத்தையே வாங்கிட்டான். இதுக்கு கண்டிப்பா நீ பதில் சொல்லிதான் ஆகணும் பண்டிதர் ராமகிருஷ்ணா. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
இதுதான் அந்த விஜயநகரமா? இத பத்தி தான் போர்ச்சுகல் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்களோ? இந்தியால இருக்க மிக வளமான சாம்ராஜ்யம், சந்தோஷமான மக்கள், சந்தோஷமான குடும்பங்கள். ஆனா இது எப்படி சாத்தியம்? இவ்வளோ நல்ல விஷயங்களும் ஒரே ராஜ்யத்திலையா? ஒருவேளை இதெல்லாம் பொய்யா இருக்கும். இதுக்குள்ள இருக்கிற உண்மை எப்படியாவது கண்டுபிடிக்கிறேன். என்கிட்ட இருந்து எதையுமே மறைக்க முடியாது. இன்னும் எத்தனை நாளைக்கு விஜயநகர் இப்படியே இருக்க போகுதுன்னு நானும் பாக்குறேன். கிருஷ்ண தேவராய், நான் இதோ வந்துகிட்டு இருக்கேன். நீ தயாராத.
அட, துண்டு எடுத்துட்டு வர மறந்துட்டேனா? சாரதா, சாரதா, என் துண்டு எடுத்துட்டு வந்து கூட. ஐயோ குண்டப்பா, எல்லாரும் எங்க போயிட்டீங்க? அடடா, அம்மா, அம்மா, என்னோட துண்டு. நான் ஒரு முட்டாள், அம்மா எப்படி பதில் சொல்லுவாங்க?
அட, இந்த துண்டு எப்படி தானா பறந்துகிட்டு இருக்கு? இப்ப காத்தடிக்கவும் இல்ல.
எடுங்க எடுங்க.
எப்படி எடுக்கிறது சாரதா? இந்த துண்டு தான் தானா பறக்குது.
ஒரு தடவை கையை நீட்டி அந்த துண்டை பிடிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்களேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையான்னு எதுக்கு என்ன வம்பெழுத்துக்கிட்டே இருக்க?
என்கிட்ட தான் இப்போ எந்த பேரனும் இல்லையே. இருந்திருந்தா விளையாடி இருப்பேன். அதுக்கு தான் உன்கிட்ட இப்படி விளையாடி வெறுப்பேத்திட்டு இருப்பேன்.
நான் உங்க கண்ணுக்கு பொம்மை மாதிரியா தெரியுறேன்? அப்படியே உங்களுக்கு விளையாடணும்னா இந்த குண்டப்பாவோட விளையாட வேண்டியது தானே? அவன் சின்ன பையன் தானே.
ஏய், நான் ஒன்னும் சின்ன பையன் இல்ல, பெரிய பையன் தான். நீ தான் சின்ன பையன். வீடு முழுக்க இந்த கோலத்துல சுத்திட்டு இருக்க.
நான் மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட சிறப்பு ஆலோசகன். மகாராஜா என்ன மதிப்பாரு. ஆனா என்னோட சொந்த வீட்லயே எனக்கு மரியாதையே இல்ல. என்ன கேலி பண்றீங்க. வெளியில இருந்து யாராவது வந்து என்ன இந்த நிலைமையில பார்த்தாங்கன்னா என் மரியாதை என்ன ஆகுறது? உங்க எல்லாருக்கும் என்னோட மதிப்பே தெரியல. தெரிஞ்சா நீங்க தானா மரியாதை கொடுப்பீங்க. உங்க எல்லாருக்கும் என்ன பார்த்தா கேலியா இருக்குல்ல? உங்களுக்கு பொழுது போக வைக்கிறதும் சிரிக்க வைக்கிறதும் தான் என் வேலையா? இனிமே இதெல்லாம் நடக்காது. இப்பவே இது எல்லாத்தையும் நான் நிறுத்திடுறேன். உடனடியா நான் நிறுத்திடுறேன். இந்த தடவை என்னோட வார்த்தையை நான் காப்பாத்தி காட்டுறேன்.